ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட ஃபேவரட் சீரியல் சிறகடிக்க ஆசையில் நல்லா நினச்சின்னு ஷார்ட்டாக ரிவ்யூ பார்க்கலாம். மனோஜ் வந்து என்னோட அக்கௌண்ட்டுக்கு பதினஞ்சு லட்சம் காசு வந்துச்சு அப்படின்னோடனே முத்து வந்து அப்பா நீ எனக்கு காசு கொடுக்குற மாதிரி இருந்தால் யார்கிட்ட கொடுப்பேன்னு கேட்குறாரு. உன்கிட்ட தான் கொடுப்பேன்னு அவர் சொல்கிறாரு. மீனா உங்கள் அம்மா கொடுத்தா யாரு கொடுப்பாங்கன்னு கேட்குறாரு. எனக்கு தான் கொடுப்பாங்கன்னு மீனா சொல்கிறாங்க. பழக்குரல் உங்கள் அப்பா அம்மா கொடுத்தா அப்படின்னு கேட்குறாரு. எனக்கு தான் கொடுப்பாங்கன்னு அவங்களும் சொல்கிறாங்க. ஏன் இப்போ எல்லாரையும் இப்படி கொஷின் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு ஸ்ருதி கேட்குறாங்க. இப்போ அவங்கவுங்க அப்பா அம்மா அவங்கவுங்களுக்கு தானே கொடுப்பாங்க, ஏன் வந்து பார்லர் அம்மாவோட அப்பா வந்து மனோஜ் பேருக்கு அனுப்பிச்சாரு அப்படின்னு சொல்லி முத்து கேட்குறாரு. உடனே ரோஹிணி ஷாக் ஆயிடுறாங்க. இல்லை அப்பா வந்து மனோஜ் பேருக்கு தான் அனுப்ப சொல்லியிருக்காரு, அவர் தானே பிஸ்னஸ் பண்ண போறாரு, ஃப்யூச்சரில் வந்து இன்கம் டேக்ஸ் ப்ராப்ளம் எதுவும் வந்துடக்கூடாதுங்கிறக்காக அவர் பண்ணியிருக்காருன்னு சொல்லி ஏதோ சமாளிச்சுட்டு உள்ளே போய் மனோஜை ரைடு விட்றாங்க. நீ பாட்டுக்கு அறிவு இல்லாமல் என் பேரில் தான் காசு வந்துச்சு சொல்கிறான், அவன் கொடை கொடன்னு கொடையிறான் அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. அவனை விட அவன் ஏதாவது இப்படி தான் பேசுவான் அப்படின்னு சொல்ல, அவனை அப்படிலாம் சாதாரணமாக நினைக்காத, அவனுக்கு ஏதோ சந்தேகம் வந்திருக்கு, இனிமேலாவது ஜாக்கிரதையாக நடந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் கிட்ட ரோஹிணி சொல்கிறாங்க. அடுத்த சீனில் மீனா கிச்சனில் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட ரோஹிணி போயிட்டு ஏன் அவங்க வீட்டுக்காரர் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காரு, எதுக்கு எங்கள் விஷயத்தில் தேவையில்லாமல் தலையிடுறாரு, எங்கள் அப்பா யாருக்கா பணம் அனுப்பிச்சிட்டு போறாரு, அதை பற்றி இவருக்கு என்ன, இவர் ஏன் கேட்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு மீனா கிட்ட சண்டை போடுறாங்க. ஏன் இதை நீங்களே அவர்கிட்ட கேட்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. அவர் நியாயமாக தானே கேட்குறாரு, இதில் போய் நான் என்ன கேட்குறதுக்கு அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. நீங்கள் கூட தான் நான் கார் வாங்கினப்ப அந்த காசு எப்படி வந்துச்சு ஏது வந்துச்சுன்னு இதே இடத்துல வந்துச்சு என்ன குடஞ்சி குடஞ்சி கேள்வி கேட்டிங்கல்ல, எதுக்கு அப்படின்னு கேட்குறாங்க. சும்மா தெரிஞ்சுக்க தான் ரோஹிணி சொல்கிறாங்க. இதே மாதிரி தான் அவரும் தெரிஞ்சுக்கணும்னு கேள்வி கேட்டார் அப்படின்னு சொல்லிட்டு மீனா கேட்க ரோஹிணியால் ஒன்றும் சொல்ல முடியல. சரி இனிமேல் நானும் எதுவும் கேட்க மாட்டேன், அவரும் எங்கள் விஷயத்தை தலையிடக்கூடாது சொல்லி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இதே இதே கோத்தர மீனா முத்துக்கிட்ட போய் சண்டை போடுறாங்க. நீங்கள் வாயை வச்சுட்டு சும்மாவே இருக்க மாட்டீங்களா, நீங்கள் ஏன் ரோஹிணி விஷயத்தில் தலையிடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் அவ அந்த அம்மா வந்து உங்ககிட்ட ஏதாவது சண்டை போட்டாங்களா, வா நான் போய் கேட்குறேன் அப்படின்ட்டு முத்து கோமா போகிறாரு. சும்மா இருங்க, நீங்கள் ஏதாவது பேசிட்டு போயிடுவீங்க, அவங்க ரெண்டு பேரும் என்கிட்ட தான் வருவாங்கன்னு மீனா சொல்கிறாங்க. அதோட முத்து எதுவும் பேசி மீனாவை சமாதானப்படுத்திட்டு கிளம்பிடுறாரு. அடுத்த சீனில் ரோஹிணியும் அவங்க ஃப்ரெண்டும் பேசிக்கிட்டு இருக்காங்க. எப்படியோ ஏதோ ஒரு விஷயத்துல நீ தப்பிச்சிட்டே தான் இருக்க, இந்த பண விஷயத்துல திருப்பி மாட்டினா என்ன பண்ணுவ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்குறாங்க. அப்படி ஏதாவது பிரச்சனை வந்தால் மனோஜே பார்த்துப்பா, எனக்கும் அவனை சும்மா ஏமாத்துறது கஷ்டமாக தான் இருக்குது, வேறு வழி இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து ரோஹிணி மிரட்டுற பிஏ வந்து காசு கேட்குறாரு. வேறு வழி இல்லாமல் சரி கொடுக்குறேன்னு சொல்லி இவங்க அனுப்பிச்சிடுறாங்க. இப்போ காசுக்கு என்ன பண்ணுவ அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணியோட ஃப்ரெண்டு கேட்குறாங்க. அதான் மனோஜ்கிட்ட காசு இருக்குல்ல, ஏதாவது போய் சொல்லி தான் வாங்கி கொடுக்கணும், பாவம் அவனுக்கு வந்து அந்த ஜீவா ஏமாத்தின இதுலேருந்தே அவன் இன்னும் வெளியில் வரல, எனக்கும் அவனை சும்மா ஏமாற்ற கஷ்டமாக தான் இருக்குது, இதுவே அவனை நான் ஏமாத்துறது கடைசியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டு கிட்ட சொல்கிறாங்க. ரோஹிணி இப்போ மனோஜ் கிட்ட போய் பேசுகிறாங்க, என்னதான் ஐடியாவில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. என் ஃப்ரெண்டு சொன்னார் வட்டிக்கு விடலான்னு இருக்கேன்னு சொல்கிறாங்க. மனோஜ் வட்டிக்கெலாம் ஒன்றும் விட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி சொல்கிறாங்க. இல்லை அதுவும் நல்ல பிஸ்னஸ் தான், இருக்கிற இடத்துலேருந்து காசு வரும்ல அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் சொல்கிறாரு. இவர்கிட்ட காசு வாங்க இதுவும் ஒரு ஐடியாவாக இருக்கே சொல்லிட்டு எனக்கே ஒரு லட்சம் வந்து வட்டி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி கேட்குறாங்க. உனக்கு எதுக்கு இப்போ ஒரு லட்சம் அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை இஎம்ஐ கொஞ்சம் கடன்லாம் இருக்குது, அதெல்லாம் கொடுத்துட்டா நானும் ரிலாக்ஸாக அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு திங்க் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி சொல்கிறாங்க. சரி கொடுக்குறேன் மனோஜ் சொல்கிறேன். நான் உனக்கு டூ பர்சன்ட் வட்டி தர சொல்லிட்டு ரெண்டாயிரம் ரூபா மனோஜ் அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க. இப்போ நீ எனக்கு ஒரு லட்ச ரூபா அனுப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அவரு ஒரு லட்ச ரூபா அனுப்பிச்சிடுறாரு.
பரவாயில்ல, எதுவும் நல்ல ஐடியாவாக இருக்கே, இருந்த இடத்துலயே ரெண்டாயிரம் சம்பாரிச்சிட்டனே அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் சொல்கிறாரு. இன்றைக்கி எபிசோடு தூரம் முடிஞ்சிருச்சு. முத்துக்கிட்ட மாற்றம் அன்னைக்கு இருக்குது இவங்க ரெண்டு பேருக்கும் தீபாவளி. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். டாட்டா, பாய்.